Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வு நிறைவுரை மற்றும் நன்றியுரையாக அமைகிறது. இன்றைய நிகழ்வு ஸ்ரீ கௌமாரம் எனும் முருகப்பெருமானின் பெருமையையும் அருட்கொடையையும் கூறும் 178ஆம் நாளாக அமைகிறது. முருகப்பெருமானை குறித்து எத்தனை எத்தனையோ அறிஞர் பெருமக்கள் எண்ணிலடங்கா கவிதை புனைந்து பாடல்கள் பாடியுள்ளனர். நாம் முருகப்பெருமான் எனும் பெருங்கடலில் ஒரு துளியை மட்டும் 178 நாட்களாக அனுபவிக்கிறோம். முருகவேளின் புகழ்பாட இந்த பிறவி மட்டும் போதாது. ஆண்டாள் நாச்சியார் திருப்பாவையில் கூறுவது போல், எற்றைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் உன் தன்னோடு உற்றோமேயாவோம், உமக்கேயாம் மாட்செய்வோம், மற்றை நம் காமங்கள் மாற்று என்று பாடியது போல் அழகு தெய்வமாம் எம் முருகனை நாம் யுகம் யுகமாக பிறந்து அவன் புகழை அவனருளாலேயே பாட வேண்டும். இருப்பினும் இதுகாரும் நமது யூடியூப் சேனலில் அபிராமி அந்தாதி பாடலும் பொருளும் 102 நாட்களும், சரஸ்வதி அந்தாதி பாடலும் பொருளும் 34 நாட்களும், ஸ்ரீ ராமாயண கீதமாலை என்னும் காவியம் 25 நாட்களும், சிவானந்த லகரி என்னும் சிவபெருமானை போற்றும் பாடலும் பொருளும் 112 நாட்களும், குமரகுருபரர் அருளிச் செய்த ஸ்ரீ மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழின் பாடலும் பொருளும் 127 நாட்களும், ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தின் நாமங்களும் அதன் பொருளும் 86 நாட்களும், ஸ்ரீ காணாபத்தியம் என்னும் நிகழ்வு 36 நாட்களுமாக காணொளியில் பகிரப்பட்டது. இந்த ஸ்ரீ கௌமாரம் என்ற நிகழ்ச்சி மட்டும் இன்றைய நிகழ்வுடன் 178 நாட்களாக கேட்டொலியாகவும் காணொளியாகவும் பகிரப்பட்டது. அனைத்தும் முருகப்பெருமானின் தனிப்பெரும் கருணையினால் நிகழ்கிறது. அவனன்றி ஓர் அணுவும் அசையாது என்பார்கள். முருகப்பெருமான் நம் மனத்தில் அவனை போற்றும் எண்ணத்தை வேரூன்றி அவனே இக்காரியம் இனிய முறையில் திகழ்ந்திடப் பேரருள் புரிந்தான்.
கோடி கோடி முறை நாம் இறையனார் முருகப்பெருமானுக்கு நமது நன்றியை முதன் முதலில் காணிக்கையாக்குவோம். முருகப்பெருமான் குறித்த இந்த ஸ்ரீ கௌமாரம் நிகழ்விற்கு வித்திட்ட அடியேனுடைய குருமாதா ஸ்ரீமதி பிரேமா நாராயண சுவாமிகளுக்கு எனது அன்பினை நான் காணிக்கையாக்குகிறேன். இப்புவியில் எனக்கு பிறப்பு கொடுத்த தாய் தந்தையரை போற்றி வணங்குகிறேன். இந்நிகழ்ச்சி புலனத்தில் தொடங்கிய நாளிலிருந்து இன்று வரையிலும் நாள்தோறும் முழு உரையையும் கேட்டு உடனே தனது கருத்தை அழகான கவிதையாக கூறும் எனது சிற்றப்பா மதுரை திரு குமார் அவர்களுக்கு எனது பணிவான வணக்கங்களையும் நன்றிகளையும் இங்கே காணிக்கையாக்குகிறேன். இந்நிகழ்வின் தொடக்கத்தில் அவர் எழுதிய முதல் நாள் கவிதை ஆறுபடை அழகனை பாட வந்த நங்கை துவக்கம் அருமை வாழ்க வளர்க என்பதாக இருந்தது. அதைத் தொடர்ந்து தினமும் கொட்டு முரசன வெற்றி திருமகன் கீர்த்தி எட்டு திக்கும் எட்ட உரைக்கும் உன்னுரை என்று பதிவு செய்வார். நல்லதையே சொல், அது நன்றாக பலிக்கும் என்பதற்கிணங்க நமது யூடியூப் சேனலில் இந்த நிகழ்விற்கு ஆர்வம் காட்டியவர்கள் அநேகம் பேர். நம்முடைய சேனலின் வாடிக்கையாளர் எண்ணிக்கை 2820 நபரை கடந்து செல்கிறது. இதில் பார்வையாளர்கள் 5,50,000 என்ற இலக்கை எட்டிவிட்டார்கள். எதற்காக இந்த புள்ளி விவரம் இங்கே கூறப்படுகின்றன என்றால், வெற்றி திருமகன் கீர்த்தியை எட்டு திக்கும் கொட்டும் முரசாக யூடியூப் சேனலில் கூறும் இந்நேரம் இந்த வாடிக்கையாளர்களும் பார்வையாளர்களும் பல்கி பெருகுகிறார்கள் என்பதற்காகவே இந்த புள்ளி விவரத்தை இங்கே பதிவு செய்கிறேன். ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் சுவாமிமலை நவரத்தின மாலை ஆரம்பித்த பொழுது சிறந்த ஆராய்ச்சி கட்டுரையை கேட்டு மகிழ்ந்தேன் என்று பதிவு செய்தார். கந்தர் அனுபூதியின் அறிமுக நாளில் நீண்ட ஆயுள், மிக நல்ல ஆரோக்கியம் யாண்டும் இறைவன் தர வேண்டும், மீண்டும் மீண்டும் உரைகள் ஈந்திடும் உழைப்பினை ஆண்டவன் ஈந்திட ஆசி கூறினார். ஆதிசங்கர பகவத்பாதர் அருளிச் செய்த ஸ்ரீ சுப்பிரமணிய புஜங்கத்தின் நிறைவுரையின் போது எட்டு திக்கும் கொட்டி முழக்கும் நின் கௌமார விளக்கம் சிறக்கும் சத்தியம் என்று பதிவு செய்திருந்தார். நிறைவாக ஸ்ரீ பாம்பன் சுவாமிகள் அருளிச் செய்த சண்முக கவசத்தையும் குமாரஸ்தவத்தையும் அதற்கான பொருளையும் நாம் கூற முற்படும் பொழுது காக்கும் கவச விளக்கம் ஆக்கம் அருமை வாழ்க வளர்க என்று வாழ்த்தினார். எந்த ஒரு காரியம் சிறப்புற நடக்க வேண்டுமென்றாலும் அதற்கு சரியான நேரத்தில் சரியானவர்களின் ஊக்கம் அவசியமாகிறது.
அவ்வகையில் திரு குமார் அவர்கள் நல்லதொரு ஊக்கம் கொடுத்து மகிழ்வித்து உற்சாகமூட்டினார்கள். முதலில் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை இங்கே நான் காணிக்கையாக்குகிறேன். இரண்டாவதாக மதுரை தோழி திருமதி சண்முக சுந்தரி அருமை அருமை, சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா என்றும் nice congratulations for your dedication என்று பதிவிட்டு இப்பணி சிறக்க ஊக்குவித்தார். மூன்றாவதாக எனது உடன்பிறவா மூத்த சகோதரி திருமதி நிர்மலா அவர்கள் ஆரம்பமே அருமை என்று கூறி சில நாட்கள் அவர்களின் கருத்தை பதிவிட்டு பின் அவ்வப்பொழுது மின்னல் போல் தோன்றி நல் ஊக்கம் கொடுத்து கொண்டே இருப்பார். நான்காவதாக காரைக்குடியில் வசிக்கும் மூத்த சகோதரி திருமதி ஸ்லோச்சனா அவர்களும் அவர்களின் தோழி அம்சவேணி அவர்களும் தொடர் ஊக்கமாக இனிய தொடக்கம், உவமை விளக்கம் நன்று, புதிய கருத்து விளக்கம் அருமை என்று உற்சாகப்படுத்திக் கொண்டே இருப்பார்கள். அலுவலகத் தோழி திருமதி உலகாம்பாள் சூப்பர் விசா என்று ஊக்கம் கொடுத்தார்கள். மும்பை சகோதரி உமாவும் தொடர் ஊக்கம் கொடுத்தவர்களில் ஒருவர். அடியேனுடைய குரு பிதா டாக்டர் திரு நாராயணசுவாமி அவர்கள் கந்தபுராணம் தொடங்கிய நாளில் A simple and lucid explanation facilitates easy understanding of the poetry. The rendering needs to be a little lower and not at the speed of Vaigai Express. Congrats to you for making the difficult things seem easy. All the best என்று நிறை குறைகளை சுட்டிக்காட்டி இந்நிகழ்வு நன்முறையில் அமைய நல் உதவி வழங்கினார்கள். கந்தபுராணத் தொடர் இரண்டாம் நாளன்று Kandapuranam authored by Kachiyappa Sivachariyar has been deemed to be an absolutely authoritative account of Lord Murugan's legends. The reason told is that every evening Kachiyappar would lay on the lotus feet of the Lord Subramanya at Kanchi Kumarakotam his day's writings. It's a miracle that each night Lord Murugan himself would correct and modify the account with his own corrections. Hence, the Puranam is deemed as the most important personal work of Lord Murugan. If everybody listened to such a holy account, undoubtedly he or she would be rid of the worldly karmas and prarabdham. So let's continuously listen to the episodes and lead a happy mundane life. Thanks என்றும் பதிவு செய்திருந்தார்.
அவர்களுக்கும் எனது நன்றியை நான் இங்கே காணிக்கையாக்குகிறேன். என்னுடைய அலுவலகத் தோழி திருமதி கவிதா முருகன் தினமும் கட்டை விரலில் மேருதண்டம் உயர்த்தி என்னை ஊக்குவிப்பார்கள். மற்றும் திருமதி ராஜேஸ்வரி, திரு முகுந்தன், திருமதி சாரதா பரசுராமன் ஆகியோர் தொடர் ஊக்கம் கொடுத்தவர்கள். கருத்துக்களை பதிவிட்டு தொடர் ஊக்கம் கொடுத்த அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை நான் இங்கே காணிக்கையாக்குகிறேன். இந்த ஸ்ரீ கௌமாரம் என்ற நிகழ்ச்சிக்காக நாம் எடுத்துக்கொண்ட நூல்களின் பட்டியலை இங்கே வாசிக்கிறேன். அறுபடை வீடுகள் குறித்த நிகழ்விற்கும், கச்சியப்பரின் கந்தபுராணத் தொடருக்கும், சுவாமிமலை நவரத்தின மாலை நிகழ்விற்கும் பருத்தியூர் டாக்டர் கே. சந்தானராமன் அவர்களின் விளக்க உரையிலிருந்தும் இணையதளத்திலிருந்தும் செய்திகள் எடுத்து அழகாய் தொகுத்து கொடுக்கப்பட்டது. அடுத்ததாக அருணகிரிநாதர் அருளி செய்த கந்தர் அனுபூதி விளக்க உரைக்கு திருமுருக கிருபானந்த வாரியார் அவர்களின் விளக்க உரையிலிருந்து பொருள் எடுத்து கூறப்பட்டது. தொடர்ந்து ஆதிசங்கர பகவத்பாதர் அருளி செய்த ஸ்ரீ சுப்பிரமணிய புஜங்கத்திற்கு பூஜ்ய ஸ்ரீ ஓம்காரானந்த சுவாமிகள் அவர்கள் உரையிலிருந்தும், கிரி ட்ரேடிங் பதிப்பகத்தார் சுப்பிரமணிய புஜங்க உரையிலிருந்தும் சுவையான பகுதிகளை நான் உங்களுடன் பகிர்ந்து கொண்டேன். அடுத்ததாக ஸ்ரீமத் பாம்பன் சுவாமிகளின் வாழ்க்கையில் உள்ள சுவாரஸ்யமான நிகழ்வுகளையும், ஸ்ரீ சண்முக கவசம் பாடல்கள் மற்றும் பொருளையும், குமாரஸ்தவம் சொற்றொடர்களையும் அதற்கான விளக்கத்தையும் பின்னத்தூர் வே. ஸ்ரீனிவாசன் அவர்கள் எழுதிய ஸ்ரீமத் பாம்பன் சுவாமிகளின் வாழ்வும் வாக்கும் என்ற நூலில் இருந்து உங்களிடம் பகிர்ந்து கொண்டேன். நிறைவாக 3 நாட்கள் குருமாதா ஸ்ரீமதி பிரேமா நாராயண சுவாமி அவர்கள் தானே இயற்றி மெட்டமைத்த பாடல்களை அவர்களுடைய குரலில் நாம் கேட்டு மகிழ்ந்தோம். தொழில்நுட்பம் மற்றும் யூடியூப் சேனலில் முருகப்பெருமானின் அழகான படங்களை பதிவிட உதவிய திருமதி ரம்யா விக்னேஷ் அவர்களுக்கும் திரு வினோத் சுப்பிரமணியன் அவர்களுக்கும் எனது உளமார்ந்த நன்றியை காணிக்கையாக்குகிறேன். இந்நிகழ்ச்சியின் இனிய நிறைவாக அழகான முருகன் பாடலை பாட இருக்கும் மழலையர்கள் குமாரி ஸ்ருங்கா மற்றும் குமாரி தாராவிற்கும் எனது உளம் கனிந்த வாழ்த்துகள். நாம் மழலையர்களின் இனிமையான குரலில் முருகப்பெருமானின் பாடல்களை செவிக்கு சுவையாக்குவோம்.
கந்தா முருகா கருணாகரனே கார்த்திகேயா கலியுக வரதா கந்தா முருகா கருணாகரனே.
கரணே
கார்த்திகேயா கலியுக வரதா
முருகா
குமரா சதாக்ஷரா
முகுந்த முருகா கிருபாகரா முருகா
குமரா சதாக்ஷரா
முகுந்த முருகா கிருபாகரா
சரவண பவ
குஹ ஷண்முகநாத
துவாதச நேத்ரா
கல்மிஷ பவித்ரா சரவண பவ குஹ ஷண்முகநாத துவாதச நேத்ரா கல்மிஷ பவித்ரா நித்யானந்த நிர்மல
நேஷ்கல சச்சிதானந்த சத்குரு சரணம்.
நித்யானந்த நிர்மல
நேஷ்கல சச்சிதானந்த
சத்குரு சரணம். விழிக்குத் துணை
மென்மத பாதங்கள்
மெய்மை குன்றா மொழிக்குத் துணை
முருகாயணம் நாமங்கள்
முன்பு செய்த பழிக்குத் துணை
அவன் பன்னிரு தோளும்
பயந்த தனி வழிக்குத் துணை
வடிவேலும் செங்கோடன் மயூரமுமே.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரஹரோஹரா. வீரவேல் முருகனுக்கு ஹரஹரோஹரா.
இதுகாரும் ஶ்ரீ கௌமாரம் எனும் இந்நிகழ்வினை 178 நாட்கள் ஒரு தொடர் நிகழ்வாக நடத்தி கொடுத்த முருகப்பெருமானின் இணையடி நிழலை மீண்டும் மீண்டும் தொழுவோம். வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தனென்று பேர் சொல்ல கலங்கிடுமே. தென்பழனி சேவகா என்று திருநீறு அணிவோர்க்கு மேவ வாராதே வினை. ஓம் முருகா, குருமுருகா, அருள் முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலகனே, சண்முகனே, சடாக்ஷரனே, ஓம் ஐம் ஹ்ரீம் வேல் காக்க போற்றி என்று முருகப்பெருமானை தொழுது இந்த ஶ்ரீ கௌமாரம் என்னும் மாபெரும் நிகழ்வை நாம் இனிதே நிறைவு செய்கிறோம். இந்த நிறைவுரை மற்றும் நன்றியுரையையும் மழலையர்களின் பாடல்களையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நல்லதொரு நிகழ்வில் நாம் நாளைய தினம் இணைவோம்.
Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.